வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஆல்டோ எடுக்கிறாங்க. இன்னொன்னு வேற வேற மாதிரி நம்பர் 4 4000 இனோவா வந்திருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் வேற லெவல்ல இருக்கும். V model 2011 model, V model வண்டி வேற லெவலுங்க. பக்கா கண்டிஷன்ல இனோவா ஒண்ணு அப்டேட்ல வந்திருக்கு. இனோவா கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் இனோவா வந்திருக்கு. V model, AC, power steering, power window, central lock, அப்புறமா ஏர் பேக், அலாய் வீல், ரெண்டு air bag, top model, top model வண்டி வந்திருக்கு. வேற லெவல். உள்ள இருக்க சீட்டு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயா சீட்டுங்க. 70,000 ரூபாய் சீட்டுக்கே ஆயிடுச்சுங்களா. வண்டி அவ்வளவு டாப்பா இருக்கு. TN 73 Ranipet வண்டி, நம்பர் 4000. ஒரு பெரிய விஐபி வண்டி. நேரில் வாங்க, யாருது வண்டின்னு சொல்றேன். வண்டி ஷோரூம் கண்டிஷனு வந்திருக்கு. இனோவா 2011 மாடலு அப்டேட் பண்றேன். இப்ப இந்த புக்கு கொடுக்குறேன் பாத்துங்க. இப்ப பாருங்க, திருப்பூர்ல இருந்து வராரு. ஷாப் வீடியோ போட்டு 2 நாள் ஏழாவது வண்டி கொடுக்குறேன். நேத்து ஆள் இல்லைங்க, நானு வெளியே போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஆள் இருக்கேன். ஆள் இருந்தாலே நம்ம வியாபாரம் பண்ணிடுவோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல தான் இருக்கேன். இன்னைக்கு எத்தனை வண்டி போகணும்னு எனக்கு தெரியல. காலையிலே வந்துட்டாரு, 5 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. நம்ம ரெடியா இருக்கும், அவர் முன்னாடி வந்துட்டாரு. பாய் திருப்பூர்ல இருந்து வராரு. இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 350 கிலோமீட்டருங்க வந்துட்டு TN 25 AT 4439 Alto போட்டாங்களே கொடுத்துட்டேன். ஏழாவது வண்டி கொடுக்குறேன். ஷாப் வீடியோ போட்டு ரெண்டே நாள்ல கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அன்னைக்கு அஞ்சாவது வண்டி கொடுத்தேன்னு போட்டேன். அதுக்குமா ஆறாவது வண்டி ஒன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது ஏழாவது வண்டி டெலிவரி. இனோவா வந்துருக்கு, அதுவும் அப்டேட் பண்றேன். 3 வருஷமா என்ன ஃபாலோ பண்றது தான். புக் கொடுக்குறேன், அவரே சொல்லுவாரு, கேட்டுங்க.
இல்லைங்க, காலையில் நேரத்துலேயே வந்துட்டேங்க ஜி. வந்துட்டாங்கன்னா பரவாயில்ல, நல்லபடியா பார்ட்டிட்டு டைரக்டா அவரே பேசுறாரு. அவரே எல்லாம் பேசி நம்மள்ட்ட ஓப்பன் டைப்பா பேசி வாங்கி கொடுக்குறாப்புல. பரவாயில்ல, நல்லபடியா. இல்ல இல்ல, வண்டியில உண்மையால எந்த ஒரு குறையும் சொல்ல முடியலைங்க. அதனாலதான். இல்ல பரவாயில்ல, வண்டியில சூப்பரா இருக்கு.
வண்டி எப்படி பாருங்க.
இல்ல வண்டி அதான் அதான்.
ஆல்ரெடி ஒரு ஆல்டோ கேட்டேன்னு உங்க அண்ணன் வச்சிருக்காராம், அதை வச்சுதான் எடுக்கிறாரு.
சரி.
எப்படி இருக்கு இன்ஜின்?
இல்ல இன்ஜின்ல வேற லெவலுங்க மேல.
ஏசிப்பா?
எல்லாம் பக்காவா இருக்குது. ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு சொல்ல முடியல வண்டியில, அந்த அளவுக்கு இருக்குதுங்க எல்லாம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க.
இல்ல
நல்லபடியா என் ஃபாலோவர்ஸ் நீங்க நல்லபடியா வச்சுங்க. சரிப்பா, நல்லபடியா திரும்ப.
கண்டிப்பா கண்டிப்பா.
லக்கு யாருக்குன்னு தெரியல, செமையா இருக்குங்க வண்டி. அங்க இது என்ன குவாலிட்டி தெரியுங்களா? ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. ஒரு பெரிய விஐபி தான். அந்த சீட்டை பார்த்தாலே மேல டவல் போட்டிருக்காங்க. கோயா ஷீட்டுங்குது, கோயம்புத்தூர் கோயா ஷீட்டு. இதை லாக் பண்ணிருக்காங்க. லாக் ஓபன் பண்ணுப்பா. சரி, நம்ம கரெக்டா இருக்காப்பா? கரெக்டா இருக்கா? சரிப்பா, நல்லபடியா திரும்பங்க. பொறுமையா நல்ல வண்டி இது, பொறுப்பா வச்சுங்க. சரிப்பா, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. இனோவா காட்டுற மொத்தம் செட்டு எல்லாம் வச்சு காமிக்கிறேன். வண்டி பாருங்க, இனோவா வேற வேற மாதிரி இருக்கு. 2011 டாப் மாடலு, வேற 4000. நம்பர் பாருங்க, நம்பர் பிளேட் பாருங்க, என்ன குவாலிட்டி தெரியுங்களா அந்த நம்பர் பிளேட்டு? பெரிய விஐபி இது வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஷோரூம் கண்டிஷனுங்க வண்டி. ஃபர்ஸ்ட் ஆள் வந்தாலே எடுத்துருவாங்க இந்த வண்டியை. ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, எதுவுமே இல்ல. வண்டி எடுத்தா அப்படியே ஓட்டலாம். அவ்வளவு டாப்பா இருக்க வண்டி. உங்களுக்கு செட்டுல இருந்து எல்லாம் போட்டு காமிக்கிறேன், வேற லெவலுக்கு. அதே மாதிரி ஜைலோ வேற மாதிரி இருக்குங்க. இதுவும் பாருங்க, ஷோரூம் கண்டிஷனு.
ஷோரூம் கண்டிஷன்ல ரெண்டு வண்டி இருக்கு 7 சீட்ல. அப்புறமா என்ஜாயும் வந்துச்சு. என்ஜாய் நான் போய் வந்தேங்க, சரியா போய் வந்துச்சுங்க. 1000 ரூபாய் டீசல் தாங்க போட்டேன் என்ஜாயில. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு என்ஜாயும் பாருங்க, என்ஜாயும் அப்டேட்ல இருக்கு. நல்ல வண்டி மட்டும் தான் நம்ம தருவோம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டோம். இனோவா வேற லெவல்ல இருக்கு, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதுக்கப்புறமா சாண்ட்ரோ இருக்கு, லோ பட்ஜெட்ல சாண்ட்ரோ இருக்குங்க, ஃபுல் ஆப்ஷனு. அதுக்கப்புறமா இது இருக்குங்க, டிசைர் இருக்குங்க. டிசைர் பக்கா கண்டிஷன் இருக்கு, டிசைர் இருக்கு பாருங்க எல்லாமே. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. சரிப்பா சரிப்பா. ஆல்டோ கிளம்பிச்சுங்க. 7 வண்டி கொடுத்துட்டேங்க. 2 நாள் வியாபாரம், 7 வண்டி தரமா விடுவோம். வியாபாரம் ஆயினே இருக்கு. திருப்பூர் போகுது, 350 கிலோமீட்டர் போகுது. 350 கிலோமீட்டர் போய் ஸ்டிக் எடுத்து பார்த்தா ஆயில் அடிக்காது. இந்த வண்டி எடுங்க, டெல்லிக்கு போங்க. இங்கிருந்து டெல்லியில போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாருங்க. இல்ல ஹைதராபாத் போங்க, ஹைதராபாத் போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காது. அடிக்காதுன்னா அடிக்காது, இல்லைன்னா கொடுக்கவே மாட்டேங்க. வண்டி கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அப்புறமா டெரனோ இருக்குங்க, பக்கா கண்டிஷன், டாப் மாடலு டெரனோ, ஏர் பேக்கோட இருக்கு. வாங்க, இன்னைக்கு கியா அப்புறமா ஹுண்டாய் கிரெட்டாலாம் வந்து பாருங்க. அப்பவே டெரனோலாம் வந்துச்சுங்க அந்த மாதிரி டைப்ல வண்டி. ஷோரூம் கண்டிஷன் இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊத்துது இந்த டைப்ல. இப்பதான் இந்த மாதிரி டைப் நிறைய வண்டி சூப்பரா இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்கு. அப்புறமா விஸ்டா இருக்குங்க, லோ பட்ஜெட்ல விஸ்டா இருக்கு, i20 இருக்கு, மாருதி ரிக்ஸ் இருக்கு. இந்த ஜைலோ வேற லெவலு, ஷோரூம் கண்டிஷனு. நேர்ல வந்து பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இதை பாருங்க, கண்ணாடிக்கெல்லாம் பாருங்க, இந்த குரோம் போட்டிருக்காங்க எல்லாமே. பின்னாடி டிக்கில இருந்து எல்லாமே வண்டி எடுத்தீங்கன்னா அவ்வளவு டாப்பா இருக்கும். ஷோரூம் கண்டிஷன்ல நம்பர் 4000 73 வண்டி. ஒரு பெரிய ஆள் இருந்து தான். நான் நேர்ல வாங்க, புக்கை காமிக்கிறேன். புக்கை காமிச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவ்வளவு டாப்பா இருக்க வண்டி, பக்கா கண்டிஷனுங்க, பக்காவா இருக்குங்க. ஏர் பேக் எல்லாம் வந்துடும். இந்த வர வண்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செட்டெல்லாம் சரியா இருக்கு. இத பாருங்க, டாப் மாடலுக்கு பாருங்க. மத்த எல்லாம் ஆன் ஆஃப் ஏசி வரும். இது பாருங்க, ஏசிக்கு எப்படி வந்திருக்கு. ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல்ல இருந்து எல்லாமே வரும். செட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இதுலயே இருந்துரும். ஏர் பேக் வண்டி பக்காவா இருக்கு. Double air bag, V model. Reverse gear போட்டா அப்படியே வந்து ரிவர்ஸ் கேமரா ஒர்க் ஆகும். அதுவும் நல்லா இருக்குங்க. கிளாரிட்டி பக்காவா இருக்கு, தெரியுதுங்களா? ரிவர்ஸ் கேமரால இருந்து எல்லாமே வந்துடும். வண்டி சரியா இருக்கு, சரியான வண்டி. இது கோயா சீட்டுங்க, கோயம்புத்தூர் கோயா சீட்டு. இது உள்ள பார்த்தா தெரியும். 70,000 ரூபாய் ஆகுதுங்க இந்த சீட்டு போட. எவ்வளவு வெயில்ல உட்காந்தாலும் இந்த சீட்ல ஹீட் தெரியாதுங்க. மேல டவல் போட்டிருக்காங்க, அந்த சீட்டு எதுவும் ஆகக்கூடாதுன்னு. 1,20,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. டாப் மாடல் வண்டி, we model Innova வந்துருச்சு, 2011. வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். இந்த உள்ள பாருங்க, ஜம்முன்னு போலாம், ஜம்முன்னு வரலாம். தெரியுதுங்களா? நம்பர் 4000 பெரிய விஐபி வண்டி. நேர்ல வந்து பாருங்க.
வேற வேற மாதிரி இருக்கு. தெரியுங்களா? வண்டி ஷோரூம் கண்டிஷனு. நேர்ல வாங்க, இனோவா வந்துச்சு. யார் இருந்தாலும் வாங்க. டயர்லாம் அலாய் வீல் தான் வரும். V model Innova அப்டேட்ல வந்துச்சு. இன்ஜினை காமிக்கிறேன் பாத்துங்க. இதுல லைவா இன்ஜினை காட்டுறேங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. எத்துன்னு போறீங்க. 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் முக்கியம் இல்ல. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். பக்கா கண்டிஷன் we model. இந்த நம்பருக்கே ஓடிடுங்க வண்டி. நம்பருக்கே வண்டி நிக்காது. பெரிய ஆள் தான் வண்டி. இந்த பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். ஸ்டிக் ஆயில் சர்வீஸும் பண்ண வண்டி. ஆயில் கூட டொயோட்டா ஆயில் தான் ஊத்திருக்காங்க. டொயோட்டா ஆயில் ஊத்திருக்காங்க. ரேடியேட்டர் கூல்ட் ஆயில் கூட டொயோட்டா கம்பெனி தான். எல்லாமே கம்பெனி தான் ஊத்திருக்காங்க. இதை பாருங்க, ஸ்டிக்கு தொடச்சு சுத்தமா இப்போ உள்ள விடுறேன். பக்கா கண்டிஷன் வண்டி. இனோவா வேற வேற மாதிரி வந்திருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அதை பாருங்க, உள்ள விட்டு எடுக்கிறேன். ஆயில் லெவல் பாத்துங்க. ஆயில் லெவல் பாத்துட்டீங்களா? இப்ப கை வைக்கிறேங்க. வண்டி தூசி தான் வரணும். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாத. ரேஸ் பண்ணுவா. வண்டி வேற வேற மாதிரிங்க. இப்ப ரேஸ் பண்ணுவா. சுத்தமா பக்கா கண்டிஷனு. இனோவா வந்துச்சு. இன்ஜினை காட்டுப்பா. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, we model. Miss பண்ணாதீங்க. மிஸ் பண்ணா இந்த மாதிரி வண்டி வரதுக்கு ஒரு வருஷம் ஆகும். இந்த மாதிரி வண்டி வருமான்னு தெரியல. சூப்பரா இருக்கு. நேர்ல வாங்க. நேர்ல வந்து பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தமா கொடுப்பேனா? என் மக்களுக்கு நான் தருவேன். தரமாட்டேங்க. நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். நான் எடுத்தா எப்படி இருக்கணும் ஓனர்ஸ்க்கு அப்படிதான் இருப்பேன். எனக்கே ஆசையா இருக்குங்க வண்டி வச்சுக்கலான்னு. ஏன்னா இந்த வண்டி இருக்கு, இல்லைன்னா வச்சுப்பேன். அவ்வளவு டாப்பா இருக்கு. இதாங்க கோயம்புத்தூர் கோயா சீட்டு. இப்படி அழுத்தினா பஞ்சு மாதிரி போகும். நீங்க எவ்வளவு வெயில்ல ஃபுல் ஹீட்ல இதுல உட்காந்தாலும் ஹீட்டிங் தெரியாது. வண்டி சுத்தமா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. நேர்ல வாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. பக்கா கண்டிஷனுக்கு. இந்த மாதிரி இனோவா லட்சத்துல ஒரு வண்டி இல்ல, கோடியில ஒரு வண்டி. இது மாதிரி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வண்டி அவ்வளவு தெளிவா இருக்கு. நேர்ல வாங்க. நான் புக்கு வருது, புக்கு வந்தோன்னே சொல்லிடுறேன் ரேட்டு. நேர்ல வாங்க. இல்ல அப்படியே கூட வாங்க, கிளம்பிங்க. எப்படியாவது பேசி என் மக்களுக்கு நான் நல்லா பண்ணி கொடுத்துருவேன். நல்ல வண்டி, we model. வண்டியே பாருங்க, ஒரு ஷோரூம்ல போய் புது வண்டியை சாவி எடுத்து ஸ்டார்ட் பண்ணா இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஆனா கோயா சீட்டு, அப்புறமா செட்டு பாத்தீங்கன்னா, அப்புறம் பேக்ல எல்லாமே செலவே 2 லட்சம் ரூபாய்க்கு பண்ணிருக்காருங்க. அசால்ட்டா 2 லட்சம் ரூபாய்க்கு செலவு பண்ணிருக்காரு. வண்டி டாப்பா இருக்கு. நம்பர் ஒன் நல்ல கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. பிஸ்மில்லா காசை பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஃபுல்லா ஆபீஸ்ல தான் இருப்பேன். யார் இருந்தாலும் நேர்ல வாங்க, வீடியோ பாருங்க. நன்றி. கமெண்ட் பண்றவங்களுக்கு மிக மிக நன்றி. நன்றிங்க.